Hello friends, welcome to MAL's Kitchen. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஆப்பம் ரெடி பண்ணுங்கள். 1 மணி நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம் ஆப்பத்தை. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. சோறு ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை அரைச்சிருங்க. ஒரு தடவை இப்படி அரைச்ச உடனே அரிசி மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மூடி வச்சுருங்க. 1 ஹவருக்கு மூடி வச்சுருங்க. 1 ஹவர் கழித்து நம்ம சாஃப்டான ஆப்பம், இன்ஸ்டன்ட் ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். 1 ஹவருக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். மாவு நமக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். மாவு நமக்கு நல்லா பொங்கி சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம சாஃப்டான ஆப்பம் இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். ஆப்பம் சுடுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதை வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஆப்பம் இதில் ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா சுற்றி விட்டுக்கலாம். மூடி வச்சுருங்க. ஊற்றும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றி முடித்த உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வரும். பாருங்கள், ஆப்பம் இப்போ நமக்கு ஓரத்தில் நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. நல்ல கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. நடுவில் நல்ல பஃபியாக இருக்குது பாருங்கள். நல்ல சாஃப்டாட்டும் இருக்கும். நீங்கள் 1 ஹவரில் நீங்கள் சாஃப்டான அப்பம் ரெடி பண்ணிக்கலாம். மாவு அரைச்சி கஷ்டப்படாதீங்க. ரெடிமேடாக உங்களுக்கு இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நடுவில் நல்ல சாஃப்டாக இருக்கும். ஓரத்துலலாம் எப்படி கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டேஸ்டியான இன்ஸ்டன்ட் அப்பம் நமக்கு சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. அப்பத்துக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிடுங்க. தேங்காய் பால் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த ஆப்பம் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இன்ஸ்டன்ட் ஆப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.